ஷார்ட் ஹேண்டை ஒரு சாதாரண ஸ்கில்லாக தானே நினச்சிருக்கீங்க. இதுக்கு பின்னால் இருக்கிற ஹிஸ்ட்ரியை சொல்லவா? வேர்ல்டு வாரில் முக்கியமான செய்திகள் எதிரிகள்கிட்ட போகாமல் இருக்க சில ஸ்பை ஏஜென்ட்ஸ் shorthand use பண்ணியிருக்காங்க. முக்கியமாக ரெண்டாம் உலகப் போரில் நிறைய பேரால் ரகசிய தகவல்களை பாதுகாப்பாக மறைக்கவும் விரைவாக எழுதவும் பேட்டில் ஃபீல்டில் பயன்படுத்தின ஒரு எழுத்து முறைன்னு சொல்லலாம். ஏன்னா அது எதிரிகள் கையில் கிடைச்சாலும் அந்த குறிப்புகளை யாராலும் எக்ஸாக்டாக புரிஞ்சுக்க முடியாது. அதுக்காகவே இதை ஒரு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி மாதிரி பயிற்சி பண்ணியிருக்காங்க. ஆண்கள் பலர் போருக்கு போனதால பெண்கள் இதில் பயிற்சி பெற்று ரேடியோ மெசேஜஸை ஷார்ட் ஹேண்டில் எழுதி உடனே அஃபிஷியல் டிரான்ஸ்லேஷனுக்கு அனுப்புனதாகவும், அதனாலேயே அந்த காலத்தில் இந்த கலை மிக முக்கியமாக மதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. நம்ம கையில் இருக்கிற இந்த shorthand system ஒரு காலத்தில் ஸ்பைஸ்க்கு ஒரு பவர்ஃபுல் டூல். இப்போது நம்ம shorthand கற்றுக்கிறதும் கூட ஒரு ஸ்கில் இல்லை, ஒரு ரகசிய ஆயுதம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.